ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் 76 பாங்கி தலைவி பெற்றி உரைத்தல் என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் தத்துவரும் தத்துவம் செய் தலைவர்களும் பிறரும் தனித்தனியே வலிந்து வந்து தன் எதிர் நிற்கின்றார். எத்துணையும் மற்றவரை ஏறெடுத்து பாராள். இருவிழிகள் நீர் சொரிவாள் என்னுயிர் நாயகனே, ஒத்து உயிரில் கலந்து கொண்ட உடையாய் என்று உமையே ஓதுகின்றாள். இவளளவில் உத்தமரே உமது சித்தம் எது? தேவர் திருவாய் மலர வேண்டும். சிற்சபையில் பொற்சபையில் திகழ் பெரிய துரையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தத்துவம் என்பதற்கு நம் பெருமான் உரைநடப்பகுதி 390வது பக்கம். தத்துவம் என்பது தத் ப்ளஸ் துவம், தத்துவம். தத்து அது, அதுவென்பது சிவம், துவம் என்பது அதன் தன்மை. அதனால் தத்துவம் என்பது சிவத்தின் தன்மை. சி என்பது பரம ஆகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. இது தனி சிவம், பேரறிவு, பெருஞ்சோதி, எல்லாவற்றையும் இயக்கக்கூடிய அருள் என்றும், வா என்பது அனாதியான ஆகாசத்தில் காற்றும் அனாதி, இது தடையற்ற இயங்கும் பேராற்றல், தனி சக்தி. ஆக தனி சிவம் இயக்க தனி சக்தி இயங்குகிறது. இரண்டும் கூடி கடவுளிடத்தில் அருட்சக்தியாய் அனாதியாய் இருக்கின்றது.
உதாரணமாக டிவி ரிமோட் ஒன்று, ஆனால் சேனல் மாற்றுகின்றோம். அதுபோல இயற்கை உண்மை கடவுளின் ஒளி இயக்கம், சப்த இயக்கம், இவர் இருவர் தத்துவர். இவற்றை இயக்க கடவுளார் நியமிக்கப்பட்ட தலைவர்கள். சப்த இயக்கத்தில் உள்ளவர்கள் அவரவர் வேலையை செய்கின்றனர். வெளிச்ச இயக்கத்தில் உள்ளவர் அவரவர் வேலையை செய்கின்றனர். இரண்டும் அருட்சக்தியாகிய கடவுள் என்ற கண்ட்ரோலில் இருக்கும். இவர்களுக்கும் இறைவன் ஆற்றல் வழங்கியுள்ளார். பெருமான் 128 ஆணி பொன்னம்பல காட்சியில் 22வது படியில் சக்தி சத்தர்கள் கோடி பல் கோடி என்கின்றார். அவர்கள் மேலேற முடியாமல் அவர்களுக்கு கொடுத்த வேலையை அவர்கள் செய்து இறைவனின் அருளை எதிர்நோக்கி நிற்கின்றனர். மேலும் எத்துணையும் மற்றவரை ஏறெடுத்து பாரால் ஆன்மா வண்ணம் வேறெனினும் வடிவம் வேறெனினும் மன்னிய உண்மை ஒன்றே ஒன்றென்றே எண்ணியதல்லால் சச்சிதானந்த இறையும் வேறு எண்ணியது உண்டோ? அண்ணல் நின் பாதம் அறிய நான் அறியேன், ஐயவோ சிறிதும் இங்கு ஆற்றேன், பாடல் செய்கின்றேன், படிக்கின்றேன், எனக்கு பரிந்தருள் புரிவது உன் கடனே என விண்ணப்பம் செய்கின்றார். மேலும் மாயையார் கலங்கிய போதும் வள்ளல் உன் தன்னையே மதித்து உன் சாயையால் பிறரை பார்த்தது அல்லால் வேறு எண்ணியது உண்டோ? காரணம், இவருக்கு மரணமிலா பெருவாழ்வு எந்த தெய்வத்தாலும் தர இயலாது என்பதை தெளிவாக உணர்ந்து குழந்தை பருவத்தில் மெய்யறிவில் உணர்த்தியபடி இயற்கை உண்மை கடவுளை மட்டும் நம்புகிறார். இருவிழிகள் நீர் சொரிவாள் என் உயிர் நாயகனே. இந்த ஈன உலகத்தில் அறியாமையால் சிறுநெறியில் மாட்டி புலைகுலை நீக்காது சிக்கி சின்னாபின்னமாகிறோம். நம்மை பெருநெறி சார செய்து புலைகுலை நீக்கி நம்மை மனிதனாக மாற்றுகிறார் கடவுள். அவ்வாறு மாறி பயணிக்கையில் உலகிலில் நாம் வாழும் நமக்கு எவ்வளவோ பிரச்சனை. அவரை பற்றியதால் எல்லா தடையும் தவிர்த்து நமக்கு மனக்குறை நீக்கி நல்வாழ்வு அளிக்கிறார். நிலத்தில் புழுத்த புழுவும் அல்லேன், அந்நிலத்தில் கழிந்த மலப்புழுவிலும் சிறியனுக்கு பெரியன் அருட்சோதி பெருமான் பேருதவி செய்து இறுதி வரை ஈ என்று நான் நின்று கேளாது ஊதியம் தந்து ஆட்கொண்டு, அதாவது பென்ஷன் வழங்குகிறார். அவர் செய்த உதவியை அவரை மட்டுமே 100% நம்பி செயல்படுவோருக்கு அவர் செய்த பேருதவி சொல்லி மாளாது. அவர் உதவியதை எண்ணினாலே ஆனந்த கண்ணீர் தானாக வடியும். இந்த உலகியலில் அருளியலில் அவர் கூறியபடி நாம் செயல்பட படிநிலைகளை கடக்க அனுபவம் வழங்குவது பூவின் வாசம்போல் மறைந்து நின்று அனுபவம் வழங்க நமக்கு கண்களில் நீர் பெருகி கால் வழிந்து ஓடி ஊற்றிலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து வாய் பேசாது அவரை நினைத்து திகைத்து நிற்கும் இறை அக அனுபவமாகும். என் உயிர் உயிருக்கு உயிரை வழங்கிய கடவுள் அவரே ஆன்ம ஒளியாக உள்ளார். உத்து உயிரில் கலந்து கொண்ட உடையாய் என்று உமையே ஓதுகின்றேன். ஆன்மா பெண், கடவுள் ஆண். எல்லா உயிரிலும் இறைவன் உள்ளான். இவர் ஆண்மனைய ஒருமைப்பாட்டு உரிமை கூறி செயல்பட்டார். அதனால் முதல்ல மனம் ஜீவதயவானதால் மாசு நீங்கி சார் உலக வாதனை தீர்ந்து இவருக்கு ஆற்றல் கூடி நின்று புறத்தில் ஜீவதெய்வம் அகத்தில் புருவமத்தில் தன் இறைவனை காணவும் ஜீவதயவு புரிந்ததால் இந்த ஆற்றல் இறைவனின் உபகார சக்தியால் ஆன்மொழியுடன் கூட உலகறிவு கடந்து அருளறிவு பெற்று ஆண்டவரிடத் அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு பலன் எதிர்பாராத அன்னம் செய்ய விரயம் செய்ய செய்ய சிறிய தெய்வு பெரிய தெய்வாகி கடவுள் இவர் ஆன்மொழியுடன் இறைவனின் தயவு ஒளி கூடியது. அதனால் இயற்கை உண்மை கடவுளை பற்றி இவர் எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே உனது அருட்புகளை ஏம்பிவிடல் வேண்டும் என்கின்றார் ராமலிங்காபயம். இவர் அளவில், இந்த ஆன்ம அளவில் உத்தமரே கடவுள். இவரை கடவுள் உத்தமன் ஆகுக ஓங்குக என வாழ்த்தி உமது சித்தம் கடவுள் அறிவு, அந்த அறிவை ஜீவகாருண்யத்தால் பெற்று கடவுள் நிலையறிந்த அம்மயமாகி இவர் ஆனதால் இவர் அறிவு அண்டாண்டம் கடந்து செல்கிறது. அதாவது உரைமனம் கடந்தால் முதல் நிலை உலகறிவு கடந்து அருளறிவு பெற அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. அது கடவுள் காட்டிய பாதை, அது அவரை அடையும் பாதை என 100% நம்பி நாம் தினசரி தடைபடாத காலம் உள்ளவரை பரோபகார செயல் செய்ய செய்ய நமக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் கூடினால் இரண்டாம் நிலை. பரமாகாச சொர்பராகிய கடவுள் என் புருவமுத்தில் திகழ்கின்ற பெரிய துரையே என் ஆன்மாவாகிய பெண் ஆணாகிய கடவுளை காதலித்து அவர் கூறிய இறை அக அனுபவத்தை நாம் பெறும்போது அவர் வந்து நாம் அருள்நிலை பெற்றால் கடவுள் நிலையை நாம் அறிந்ததால் கடவுள் நிலையறிந்த அம்மயமாதல் இது இறுதி நிலை என இப்பாடலில் நமக்கு வலியுறுத்துகிறார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.